வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வருஷத்தோட ஒரு பெஸ்ட் காம்போ அப்படின்னு இவங்க ரெண்டு பேரையும் சொல்லலாம். எஸ், இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபன்னும் இருக்கும், லைக் வெறித்தனமான ஒரு ஃபைட்டும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எஸ், இப்போ என்ன நடந்துருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வினோத் வந்து இன்றைக்கி மட்டும் நீ குறட்டை விட உனக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி சண்டை போட்டு கிளம்பியிருப்பார். எதனால் சண்டை போட்டாங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பர் டீலக்ஸ் பெட்ரூம் இருக்குல்ல, அங்கே உட்காந்து லைக் வினோத் வந்து பார்வதியை வந்து வாங்க மன்னிப்பு கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பார். உடனே வந்து திவாகர் வந்து நீ எதுக்கு இப்போ மன்னிப்பு கேட்க சொல்கிற, நீ எல்லாம் கேட்காத பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஐயோ, இங்கே எல்லோரும் சாப்பிடாமல் இருக்காங்க, பிரச்சனையாக இருக்குது, நீ என்னடா என்ன மன்னிப்பு கேட்காதன்றா, மன்னிப்பு கேட்டால் தானே அடுத்த லெவலுக்கு போகும், நம்ம ஏதாவது சாப்பிட்ணுன்னா சாப்பிட்லாம், எல்லா பிரச்சனையும் முடியும், நீ என்னடான்னா கேட்காத கேட்காதன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அங்கேயே உள்ள சண்டை போடுவாங்க. அந்த விஷயத்தை தான் இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா கார்டன் ஏரியாவில் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ பார்வதி வந்து நீ வந்து இது என்னது மரியாதையாக பேசணும் அது இதுன்னு எதோ சொல்லுவார். சரி நான் பாருக்கிட்ட என்ன சொன்ன சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்பார். நான் அதை மறந்துட்டேன், ஆனால் நீ பேசுனது வந்து தப்பு, அப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு. யோ, பார்வதி இங்கே கூப்பிட்டு வந்து பொறுமையாக பேச சொல்லி சாரி வாங்க வச்சு அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சுக்கிறேன், நீ என்னடானா இப்படி பேசின்னு இருக்க அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் வந்து சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வினோத் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் நீ கேமரா முன்னாடி ஐயோ சட்டை போடலையே, ஐயோ என்ன இது இந்த மாதிரி என்னை வெளியே காமிச்சிருவாங்களோ அப்படின்ற மாதிரி ஓவராக சீன்லாம் போட்டுருந்தேன் அப்படின்னு வினோத் சொன்னோடனே திவாகர் வந்து ஆமாம் நீ நாமினேஷன் போகிறதுக்கே பயப்படுற அப்படின்ற மாதிரி கேள்வி பண்ணிவிடுவார். நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணும் அப்படின்ற மாதிரி ஏன் அதுக்காக அலையிற அப்படின்ற மாதிரி, நான் போன தடவை நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணான்னு சொல்லி போய் நான் திரும்ப வந்திருக்கேன், உன்ன மாதிரிலாம் கிடையாது அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் அப்படியே கிளாஷ் ஆகுது. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப சொன்னதையே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சொல்லிகிட்டு இருக்கவே வினோத் வந்து டென்ஷன் ஆகி, இரு இன்றைக்கி மட்டும் கொரட்டை விட இன்றைக்கி இருக்குது உனக்கு அப்படின்ற மாதிரி கொரட்டைன்னு சொன்னோடனே திவாகர் இன்னும் ஹைப்பர் ஆகிடுவார். ஏய் போடா, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ போடா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே வா வா இன்றைக்கி வா, என்ன நடக்குது பாரு, இன்றைக்கி கொரட்டை மட்டும் விடு, வாயில் தண்ணி ஊற்றிடுறான் அப்படின்ற மாதிரி ஃபன்னாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறது வந்து ஒரு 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 கட்டத்தில் வந்து சீரியஸாக இருந்தாலுமே அவர் பேசுகிறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே காமெடி சென்ஸ் இருக்கிற மாதிரியே சண்டை போடுற மாதிரி நம்மளுக்கு ஃபீல் ஆகுது. எஸ், இந்த பர்டிகுலர் சீனுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேரும் பெட்டில் உட்காந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா மந்திரம்லாம் போட்டு ஜோசியெல்லாம் பார்த்து ஒரே ஃபன்னாக போயிட்டு இருந்தது. அந்த வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரியான பிக் பாஸ் நிகழ்ச்சியில் நடக்கிற ஃபன்னான ஈவெண்ட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கான அப்டேட்டை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.